ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அமெரிக்க பயணி ஒருவர் ஜப்பானுக்கு செல்கின்றார். அங்கே செல்கின்ற போது அங்கே ஒரு புகழ்பெற்ற ஒரு ஞானி ஒருவரை சந்திக்கின்றார். அவ்வாறாக அந்த ஞானியை சந்தித்த பிறகு அவரது இல்லத்திற்கு செல்லுகின்றார். அப்போது அந்த ஞானியுடைய இல்லத்துக்கு சென்றவுடன் இந்த ஜப்பான் பயணிக்கு மிகவும் ஆச்சரியம். ஏனென்றால் அவருடைய வீடானது, அவருடைய இல்லமானது மிகவும் எளிமையாக எந்த ஆடம்பரமும் இல்லாமல் இருக்கின்றது. அப்போது இந்த அமெரிக்க பயணி அவர்கள் அந்த ஜப்பான் பயணி பார்த்து, புகழ்பெற்ற ஞானியை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் மிக பெரிய ஒரு ஞானி, உங்களுடைய குடும்பமானது, உங்களுடைய வீடானது மிக, நீங்களும் ரொம்ப எளிமையாக இருக்கின்றீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்ற போது அதற்கு அந்த ஞானி இவரை பார்த்து கேட்கின்றார், நீங்களும் மிகவும் எளிமையாக இருக்கின்றீர்களே, இதற்கு எல்லாம் என்ன காரணம் என்று சொல்லுகின்ற போது, நான் ஒரு பயணி, I am a traveller. நான் அதிகமாக பொருட்களை வைத்திருந்தால் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு நான் செல்ல முடியாது, அது தடையாக இருக்கும் என்று அந்த புகழ்பெற்ற ஞானி அவர்கள் பதில் கூறினாராம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்து கொண்ட போக வேண்டாம். நீங்கள் எதையெல்லாம் கொடையாக பெற்றீர்களோ அதையெல்லாம் கொடையாகவே கொடுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று தன்னுடைய சீடர்களுக்கு கற்பிப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து எதையெல்லாம் கொடையாக பெற்றோம் என்று பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் அவருடைய வாழ்க்கை தான் நற்செய்தி. அவருடைய வாழ்வே நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். அதை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். அன்பு செய்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு முழுமையாக அன்பு செய்தாரோ, முழுமையாக எவ்வாறு தன்னையை கொடுத்தாரோ, அதே போன்று நாமும் மற்றவர்களுக்கு நம்மை முழுமையாக அன்போடு முகமலர்ச்சியோடு கொடுக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார்.
மேலுமாக கொடுப்பதில்தான் இன்பம் என்று சொல்லுவார்கள். நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற போது நன்றாக அமுக்கி குலுக்கி சரியும்படியாக கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். அந்த கொடுக்கின்ற மனப்பான்மையை நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கின்றார். நாம் பிறருக்கு கொடுக்கின்றோம், அது கொடுக்கின்ற மனப்பான்மை நம்மிடம் மட்டுமே வைத்து கொள்ளாமல் மாறாக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எவ்வாறு மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல பாங்கினை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கையிலே மிகவும் அழகாக சொல்லுகின்றது. முதல் வாசகம், உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பினார் என்று யோசேப்பு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களை, யோசேப்பு அவருடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே அவருடைய உயிரை கூட அவரை காப்பாற்றிக் கொள்ள அவரால் முடியவில்லை. ஆனால் என்று அவர் சொல்லுவது பார்க்கின்ற போது, உங்களுடைய உயிரை காக்கும் பொருட்டே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை, தந்தையாம் கடவுள் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்புகின்றார் என்று தன்னுடைய சகோதரர்களை பார்த்து மிகவும் அழகாக சொல்லுகின்றார். யோசேப்பு அவர்கள் கானான் தேசத்தை காப்பாற்றினார், தானியத்தை கொடுத்து காப்பாற்றுகின்றார், மேலுமாக எகிப்து தேசத்தை கொடுத்து காப்பாற்றுகின்றார். இந்த எகிப்து கானான் தேசம் இந்த இரண்டு நாடுகளுமே மிகவும் பசியால் பட்டினியால் வாடுகின்ற போது அந்த இரண்டு தேசத்தையும் இவர் காப்பாற்றுவதை பார்க்கின்றோம். இன்று அவர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு என்னுடைய உயிரை எனக்கு கொடையாக கொடுத்தார், இன்று நான் உங்களுக்கு அனைத்தையும் கொடையாக கொடுக்கின்றேன் என்று யோசேப்பு அவர்கள் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொன்றையும் நாம் கொடையாக பெற்றோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் கொடையாக பெற்றோம். நம்முடைய செல்வத்தை நாம் கொடையாக பெற்றோம். நாம் அன்றாடம் உபயோகிக்கின்ற ஒவ்வொரு பொருளையும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அன்பளிப்பாக கொடையாக மகிழ்ச்சியோடு முகமலர்ச்சியோடு பெற்றோம். அதை தான் நாம் பிறருக்கு கொடையாக கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கின்றார். ஆகவே அந்த நல்ல குணத்தை பெற்றவர்களாக பிறருக்கு கொடையாக கொடுக்க, முகமலர்ச்சியோடு கொடுக்க, அன்போடு கொடுக்க நாம் முயற்சி செய்வோம். நம்முடைய அன்னை பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரை என்றும் உங்களோடு இருப்பதாக.